Cook with Comali கிட்ட தோற்று போன வெங்கடேஷ் பட் டிஆர்பியில் சன் டிவியை காலி பண்ண விஜய் டிவி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீயா நானா அப்படிங்கிற போட்டி ரீதியில் பார்த்தீங்கன்னா டிஆர்பி ரேட்டிங்கில் எல்லா சேனல்களுக்குள்ளேயுமே நடக்கிற கலவரம் சகஜம்தான். ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு சேனல்களுமே முதலிடத்தில் வர்றதுக்கு போட்டி போட்டுக்கிட்டு நிகழ்ச்சிகள் எல்லாமே பண்ணிட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் தான் Sun T V and Vijay T V பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து முதல் ரெண்டு இடங்கள்ல இருக்கிறாங்க. அதுலேயும் சன் டிவி தான் சீரியலினுடைய சிம்மாசனம் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிற அளவுக்கு பயங்கர ஒய்யாரத்தில் இருக்குது. ஆனால் விஜய் டிவி நடத்திட்டு வர ரியாலிட்டி ஷோஸ் அண்ட் வித்தியாசமான நிகழ்ச்சிகள் மக்களோட ஃபேவரட்டாக இடம் பிடிச்சிருக்குது. அதுலேயும் Cooku with Comali show and Bigg Boss ஷோக்கு பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட இருந்து ஏகபோக வரவேற்பு கிடைச்சிடும். ஸோ அப்படிப்பட்ட குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சி மக்கள்கிட்ட அதிக வரவேற்பை பெற்றதுக்கு முக்கிய ரீசனே பார்த்தீங்கன்னா chef Venkatesh Bhat and chef Damu தான். ஆனால் இப்போ ஆரம்பிக்கப்பட்ட இந்த அஞ்சாவது சீசனில் Chef.Venkatesh Bhat கலந்துக்காமல் சன் டிவியில் டாப் குக்கு டூப் குக்கு அப்படிங்கிற ஷோவை தொகுத்து வழங்குறதுக்காக போயிட்டாரு. இதுக்கு விஜய் டிவியிலிருந்து மீடியா மேஷன் விலகிக்கிட்டதுனால அவங்க சன் டிவியில் சேர்ந்துக்கிட்டு செஃப் வெங்கடேஷ் பட்டையும் அவங்க கூடவே இழுத்துக்கிட்டாங்க. வெங்கடேஷ் பட் மீடியா மேஷன் மேலே இருந்த நன்றி கடனுக்காக சன் டிவியை ஒன் மேன் ஆர்மியாக தொகுத்து வழங்கிட்டு வராரு. இது தொடர்ந்து நிறைய கோமாளிகள் சன் டிவிக்கு தாவிட்டாங்க விஜய் டிவியிலிருந்து. ஆனாலும் வெங்கடேஷ் பட்டால் தனியாக இந்த நிகழ்ச்சியை கொண்டு போகிறதுல அவர் கொஞ்சம் சிரமப்பட்டுட்டு தான் வராரு. ஸோ அந்த வகையில் சனியன் ஞாயிறு இந்த மாதிரி ரெண்டு நாட்களில் ஒளிபரப்பாக முடியாமல் ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் இந்த ஷோவை ஒளிபரப்பு பண்ணிட்டு வராங்க. இந்த நிலையில தான் விஜய் டிவியில் வெங்கடேஷ் பட் இல்லை அப்படிங்கிற மாதிரியா ஆரம்பத்தில் துவண்டு போயிருந்த ரசிகர்கள் இப்போது குக்கு வித் கோமாளி ஷோவில் வர கலாட்டாவை பார்க்க மிஸ் பண்ணுறதே கிடையாது. என்ன இருந்தாலும் cook with Comali show comedy கலாட்டா அப்படின்னா அது விஜய் டிவி தான் அப்படிங்கிற மாதிரியா மக்கள் மனசுக்குள்ளே அது பதிஞ்சிருச்சு. அதனால் யார் நினச்சாலும் அந்த இடத்துக்கு இனி வர முடியாது அப்படிங்கிறதுக்கு ஏற்ப டிஆர்பி ரேட்டிங்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னா Vijay T V cook with Comali show பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக வெற்றி நடை போட்டு போயிட்டுருக்குது. So anyway chef Venkatesh Bhat அவர்கள் இந்த குக்கு வித் கோமாளி ஷோவை குவிட் பண்ணதுக்கப்புறமா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஷோ பார்க்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரியா சொன்னாங்க. ஸோ அந்த கேட்டகரியில் நீங்கள் குக்கு வித் கோமாளி ஷோ பார்க்க மாட்டீங்களா, இல்லை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்களா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணிடுங்க.